இது எப்படி கவராகுமா? இது கவராகுமா? எங்களுக்கு
அண்ணாச்சி சொல்லுங்க அண்ணாச்சி.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய ஆணைப்படி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியால் நியமிக்கப்பட்ட கிராம காங்கிரஸ் கமிட்டி அமைப்பதற்கான குழு இன்றைய தினம் கூடியது. அவர்களோடு திருநெல்வேலி மாவட்டத்துக்கு உட்பட்ட ரெவன்யூ மாவட்டத்துக்கு உட்பட்ட வட்டார தலைவர்கள், நகர தலைவர்கள், நிர்வாகிகள், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் அனைவரும் கூடி திருநெல்வேலி மாவட்டத்தில் அனைத்து கிராமங்களிலும் கிராம காங்கிரஸ் கமிட்டியை அமைப்பது என்று தீர்மானித்திருக்கின்றோம். எனவே திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் கிராம காங்கிரஸ் கமிட்டி இல்லாத கிராமமே இல்லை என்கின்ற நிலைமை அடுத்த சில வாரங்களுக்குள்ளால் ஏற்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த பணியில் காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகள், தலைவர்கள் மிகவும் ஆர்வம் காட்டியிருப்பதற்கு இருக்கின்றார்கள். அதற்கான கூட்டம் இன்றைய தினம் கூடியிருக்கின்றது. சமீபத்தில் நம்முடைய ஜீவநதியாகிய தாமிரபரணி மாசுபடுவதை கண்டித்தும் அதை புனரமைப்பு செய்து அந்த நதியை சிறப்புற செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கை இந்த மாவட்டத்தில் வலுவாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. பல அமைப்புகள் மற்றும் நீதிமன்றம் போன்றவைகள் இதில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் நான் நேற்றைய முன்தினம் நாடாளுமன்றத்தில் ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தேன். இந்த நதியை சீரமைப்பதற்கான திட்டம் மத்திய அரசிடம் இருக்கிறதா என்ற கேள்வியை எழுப்பிய போது அவர்கள் கொடுத்த எழுத்துப்பூர்வமான பதிலில் அதற்கான திட்டம் எதுவும் இல்லை என்று கைவிரித்து விட்டார்கள். எனவே காவிரிக்கு ஒரு திட்டமும் தென்னிந்திய நதிகளுக்கு எந்த திட்டமும் கொடுக்காதது வருந்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. எனவே தொடர்ந்து மத்திய ஜல்சக்தி துறை அமைச்சரை வருகின்ற வாரத்தில் சந்தித்து மனு கொடுப்பேன். சரியான தீர்வு கிடைக்கவில்லை என்று சொன்னால் பிரதமரை சந்தித்து இதற்கான தீர்வினை ஏற்படுத்துவதற்கு தொடர்ந்து முயற்சித்து தாமிரபரணியை பாதுகாக்கின்ற பணியில் ஈடுபடுவேன் என்பதை மிக தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கின்றேன்.
கங்கை புனரமைப்புக்குன்னு சொல்லி முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி தென்னிந்திய நதிகள் எதுவுமே அதில் இணைக்கப்படலை. அதை ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்டும் நீங்கள் கேள்வி எழுப்பியிருந்தீங்க. பிரதமரை இது குறித்து சந்திக்க ஆயத்தமாக இருக்கதா சொன்னீங்க, அதை பற்றி.
அதான் வட இந்திய நதிகளுக்கு சுமார் நாற்பதாயிரம் கோடி, கொஞ்சம் இல்லை, நாற்பதாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கின்றார்கள். நம்முடைய தாமிரபரணியை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் வெறும் ஆயிரம் அல்லது ஆயிரத்தி ஐநூறு கோடி இருந்தால் நூற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டர் உள்ள தாமிரபரணியை சரி செய்ய முடியும். அதற்கு அவர்கள் இதுவரையிலும் இசைவு தெரிவிக்கவில்லை. எனவே உடனடியாக அதற்கான நடவடிக்கைகளை ஜல்சக்தி துறை எடுக்கவில்லை என்று சொன்னால் பிரதமரை சந்திப்பேன்.
இது குறித்து நம்ம காங்கிரஸ் சார்பில் எதுவும் போராட்டம் எதுவும் நடத்துகிற ஐடியாவில்?
இல்லை, அதுவரை அறிவிக்கல. பிரதமரை சந்தித்ததற்கு பின்னால் நாங்கள் தலைவர்கள் கூடி அதற்கான முடிவெடுப்போம். நன்றி.